அது சார்ந்து பேசவே மாட்டேங்கிறாங்க யாருமே பிஎம்சியில் இந்த ஏன் மும்மொழி கொள்கை நீங்கள் ஒத்துக்கிட்டா தான் என்ன என்கின்ற அந்த விவாதங்களில் தான் அவங்க ஈடுபடுறாங்க தவிர இவங்க பர்ஃபார்மிங் பண்ணுறாங்க இப்போ நம்ம கேள்வியே கேட்காம அவங்களுக்கு நம்ம பணம் கொடுக்கணுப்பாங்கிற அந்த அந்த மனப்பான்மை ஏன் வர மாட்டேங்கிறது இந்த கல்வி என்று வரும்பொழுது அதை மாநில பட்டியலில் கொண்டு வாங்க கொண்டு வாங்க எதுக்காக நம்ம முயற்சி பண்ணுறோம் நம்ம கொண்டு வந்தால் நமக்கு என்ன தேவை நம்ம முடிவு பண்ணிக்க மாட்டோமா நம்ம நம்ம பிள்ளைகள் நம்ம அவ்வளோ லெட் டவுன் பண்ணிட்டு போகிறோம் நம்மளை இந்த நிதியை பற்றி பேச மறுக்கிறதுக்கு வந்து ஒன்றிய அரசு தான் மறுக்கிறாங்க ஒன்றரை கோடி ரூபாய் நிலுவை இருக்குதுன்னு இவர் சொல்றாரு பார்த்தீங்களா முதல்ல அதை நான் நேற்றையே நான் மறுத்திருக்கேன் நான் ஒன்றரை கோடி ரூபாய் நிலுவை இல்லாமல் இல்லை ஏன்னா அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நாங்கள் பொழுது இமிடியட்டாக அவங்க செக் பண்ணி சார் அந்த மாதிரிலாம் சார் எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் நம்மளுக்கான இதை நம்ம வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க யாராச்சும் வந்து அறக்குறையாக சொல்லிட்டா தயவு செஞ்சு அதில் வந்து முழுமையாக அதை யாரும் இது பண்ணாதீங்க திங் இப்போ வந்து ஆசிரியர்களுக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்காம போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஆசிரியர் ஃபஸ்ட்டு சும்மா விட்டுருவாங்களா அடுத்த நிமிஷம் உங்களை கூப்பிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக ஆகும்போது அவங்களுடைய உணவுகளை வெளிப்படுத்தி இருக்க மாட்டாங்க நேரம் சேலரிக்கும் இந்த இன்டர்நெட்டுக்கும் சம்மந்தம் இல்லை அனத்து திங் வந்து இன்டர்நெட்டுங்கிறது வந்து நாங்கள் வந்து பெண்டிங் வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது எங்களுக்கும் பிஎஸ்என்எலுக்கும் இப்போ எம்ஒயு இருக்குது நாங்கள் அதை ஆட்டோமேட்டிக்காக அதை கிளியர் பண்ணுறோம் ஒரு அரசாங்கம் போய் அதை ஃபஸ்ட்டு நிலுவை வைக்கமா இன்றைக்கி நிலுவைன்னு கேட்குறேன்னு சொன்னால் ஆமாம் நிலுவை இருக்கின்றது நிலுவை எந்த நிலுவை இருக்குது என்று சொன்னால் ஒன்றிய வரக்கூடிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு கோடி ரூபா நிலுவையில் இருக்கிறது அது சார்ந்து பேசவே மாட்டேங்கிறாங்களே யாருமே இது சார்ந்து எந்த ஒருத்தர் வந்து ஒரு தலைவரின் கருத்து சொல்லியிருக்காரு நீங்கள் சொல்லிடுறீங்களோ அவர் என்ன பண்ணியிருக்கணும் எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறையை சார்ந்து தமிழ்நாட்டுடைய கல்வித்துறையை சார்ந்து இன்றைக்கி இவ்வளோ பர்ஃபாமன்ஸ் பண்ணுறாங்க இவ்வளோ அச்சீவ்மெண்ட் நடக்குது ஏன் நீங்கள் சொல்கிற எஸ்எஸ்சியில் சொல்கிற இருபது அப்ஜெக்டிவ்ஸில் பதினெட்டு அப்ஜெக்டிவ்ஸில் டாப்பில் இருக்குதே தமிழ்நாடு தான் அதாவது நான் பர்ஃபார்மிங்காக இருக்கா சார் நான் பர்ஃபார்மிங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுக்க வேணாம் சார் நீங்கள் மற்றது கொடுங்க சார் கூட சொன்னால் சார் அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்க பர்ஃபார்ம் பண்ணும்போது தமிழ்நாட்டுடைய மாடல் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான மாடலாக நம்ம வந்து கல்வித்துறையில் கொண்டு போனால் மற்ற நாடுகளும் வளரட்டும் அங்கே இருக்கிற பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க தான் அங்கே இருக்கிற பிள்ளைங்களும் படிக்கட்டும் அங்கே இருக்கிற பிள்ளைங்களும் அறிவு சார்ந்து வரட்டும் அதை ஏன் அந்த அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குறதுக்கே நீங்கள் இவ்வளோ தயக்கம் காட்டுறீங்க நீங்கள் நாங்கள் அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்கினால்தான் இங்கே நல்லது என்னது கெட்டது என்னது பகுத்தறிஞ்சு பார்க்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை நாம் படைத்திருக்கின்றோம் அதற்கு உதவக்கூடிய உதவக்கூடிய வெரி ஃபஸ்ட் டைம் நாங்கள் கேட்கலாம் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு குடிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அவர் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்போ அவங்க சில காரணங்களை சொல்லுகிறார்கள் பிஎம்சியை நீங்கள் ஒத்துக்கோங்க பிஎம்சியில் இந்த ஏன் மும்மொழிக் கொள்கை நீங்கள் தான் என்ன என்கின்ற அந்த விவாதங்களில் தான் அவங்க ஈடுபடுறாங்களே தவிர இவங்க பெர்ஃபார்மிங் பண்ணுறாங்கப்பா இவங்களை நம்ம கேள்வியே கேட்காம உங்களுக்கு நம்ம பணம் கொடுக்கணுப்பாங்கிற அந்த அந்த மனப்பன்மை ஏன் வரமாட்டேங்கிறது நாங்கள் தனிப்பட்ட எங்கள் கட்சிக்காக நாங்கள் கேட்குறோம் ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள் சார்ந்திருக்கின்ற ஏன் எங்களுடைய ஆசிரியர்கள் சார்ந்திருக்கின்ற கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரக்கும் மேற்பட்டிருக்கின்ற பணியாளர்கள் ஆசிரியர்கள் சார்ந்திருக்கின்ற அந்த சம்பளத்தை நீங்கள் யார் தரா மாநில அரசு நாம் பேர் பண்ணிக்கிறோம் எவ்வளோ நிதி நெருக்கடி எவ்வளோ ஒன்றிய அரசு நமக்கு அந்த நெரு நிதி நெருக்கடியை கொடுக்குறதுன்னா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து நீங்கள் கவலைப்படாதீங்க நான் தரேன் அதை சொல்லி இன்றைக்கி அதை நம்ம கொண்டு போய்ட்டு இருக்கிற அளவுக்கு பொழுது நிலுவை என்பது யாரிடம் இருக்கிறது என்பதை நீங்கள் தான் அதை சொல்ல வேண்டும் அஃபிஷியலாங்க எல்லாத்துலேயும் எங்கள் எம்பி சார்ந்து எல்லா எம்பிஸையும் நாங்கள் கூட்டிட்டுக்கு போகும்பொழுது நம்முடைய நம்ம நாடாளுமன்ற குழு தலைவர் நம்முடைய கனிமொழி அம்மையார் அவர்கள் தான் கூட்டிகிட்டே போகிறாங்க நம்முடைய கூட்டணியை சார்ந்திருக்கின்னு ஒவ்வொரு எம்பிஸும் ரெப்ரஸன்ட் பண்ணி என் கூட ஒரு பத்து பேர் நாங்கள் போகிறாங்கன்னு நாங்கள் பேசுகிறோம் நீங்கள் என்ஐபிக்கு ஒத்துக்கோங்களேன் என்பி மும்மொழி கோலிக்கை ஒத்துக்கோங்க இட்ஸ் மேட்ரு ஆஃப் செகண்ட் வித் இன் ஆஃப்னவர் உங்கள் பணத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது என்ன அர்த்தம் அது ஆக நாங்கள் அவ்வளோ ஹம்பிளாக அப்ரோச் பண்ணுறோம் நாங்கள் செஞ்ச பர்ஃபாமன்ஸ் படுத்தி எடுத்து நாங்கள் பேசுகிறோம் நாங்கள் அப்போ பேசும்போதே மாண்புமிகு இப்போ யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான சொல்லும்போது நானே ஐம் ஃப்ரம் நான் ஹிந்தி ஸ்டேட் நானே ஒரே தான் வந்திருக்கேன் அப்போ நானே சொல்கிறேன் இல்லை பொழுது நான் சொன்னேன் சார் எங்களுடைய ஸ்டேட்டோடைய சென்டிமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது பேரீங்க அண்ணா காலத்திலேருந்து இருமொழி கொள்கை எப்படி நாம் கொண்டு வந்ததுலேருந்தே இருக்கின்றது நாங்கள் எதாவது பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தால் பரவாயில்ல இன்றைக்கி நாங்கள் வந்து த்ரூட் தர்ல்டு அங்கே போய் எங்களுடைய பிள்ளைங்க வந்து இன்றைக்கி வந்து அச்சீவ் பண்ணுறாங்க த்ரூ அவுட் தேட் த்ரூத் இந்தியா போய் எங்கள் பிள்ளைங்க போய் பல்வேறு ப்ரீயம் இன்ஸ்டியூஷன் போய் சேர்ந்துருக்காங்க அது நிப்டாக இருந்தாலும் சரி ஐஐடியாக இருந்தாலும் சரி நிஃப்டமாக இருந்தாலும் சரி லா யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி பிள்ளைங்களுக்கு ஜேஇஇனா என்னான்னு சொல்லி கொடுக்குறோம் கிளாட்டினா என்னான்னு சொல்லி தரோம் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எப்படின்னு சொல்லி நீங்கள் பிள்ளைங்க போய் அளவுக்கு நாங்கள் போகும்போது தயவுசு அதை கம்பேர் பண்ணி பாருங்கள் அடிக்கடி சொல்ல தான் நாங்கள் வந்து மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணுறது நாங்கள் வந்து ஒரு இதாக நாங்கள் பேசுகிறோம்னு நினைக்காதுங்க இன்றைக்கி நம்ம வந்து இல்லை ஆன் பார் வித் இன்றைக்கி ஃபாரினில் இருக்கிற அந்த இந்த யூனிவர்சிட்டி சார்ந்து அங்கே இருக்கின்ற கல்வி முறை சார்ந்து பிள்ளைங்களை கொண்டு செல்லுங்கிறதுக்காக தான் பல்வேறு டெக்னாலஜியாக நம்ம கொண்டு வரணும் நம்ம இந்த டெக்னாலஜி கொண்டு வரணும் இப்போ நாங்கள் வந்து அறிவிப்பு நாங்கள் கொடுத்துருக்கோம் நாங்கள் கடைசி கடந்த கூட்டத்தில் உள்ள நான் கொடுத்துருக்கேன் நான் சென்சரி பார்க்கு நாங்கள் கொண்டு வரணும் ரோபோட்டிக்ஸ் நாங்கள் கொண்டு வரணும் இப்படி எல்லாமே டெக்னாலஜி வைஸாக நான் பேசுகிறேன் நான் அந்த டெக்னாலஜி வைஸ் நாங்கள் எதை பேஸ் பண்ணி சொல்கிறோம் சிக்ஸ்டீஸ் டு ஃபார்ட்டி ரேஷியோ எங்களுக்கு வரும்போது உடனே செய்ய முடியும்னு நாங்கள் பார்க்கறோம் நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்தையும் ஒரு ஸ்கூல் கொண்டு வந்து நாங்கள் ஆசைப்படுறோம் இப்போ நீ பணத்தை கம்மி பண்ணால் நாங்கள் அது வந்து இப்போ கம்மியாக்க வேண்டியதாகிடும் எல்லா மாதத்துலையும் பண்ண வேணாம் சார் பைலட்டாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் சார் ஏன்னா நமக்கு ஃபண்ட் இவ்வளோ தான் சார் வந்திருக்கு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம டிஸ்கஷன் போயிட்டுருக்கு சார் நம்மளுடைய நான் சரி திருப்பி திரும்பி சொல்லுறேன் நம்ம எல்லாருமே சொல்கிறாங்க நம்மளுடைய துணை முதலமைச்சர் சொல்கிறாரில்ல ஒரு ரூபா கொடுத்தா நமக்கு இருபத்தொம்பது பைசா தான் வருது நான் ஏன் அந்த இருத்தொம்பது பைசா தான் வருதுங்கிற இம்பேக்டை ஏன் நம்ம என்னால் புரிஞ்சிக்க முடியல அந்த இருபத்தொம்பது பைசா வச்சுக்கிட்டு நம்மளால் என்ன பண்ண முடியும் ஆக அதிகமாக வந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கணும் அவசியமே இல்லைங்கிறதுக்காகத்தான் நம்முடைய குறிப்பாக இந்த கல்வி என்று வரும்பொழுது அதை மாநிலத்தில் பட்டியலில் கொண்டு வாங்க கொண்டு வாங்க எதற்காக நம்ம முயற்சி பண்ணுறோம் நம்ம கொண்டு வந்தால் நமக்கு என்ன தேவை நம்ம முடிவு பண்ணிக்க மாட்டோமா நம்ம நம்ம பிள்ளைங்க நம்ம அவ்வளோ லெட் டவுன் பண்ணிவிட்டு போகிறோம் நம்மள நம்ம பிள்ளைங்க ஒவ்வொருத்தரையும் அடுத்தடுத்த கட்டத்தை கொண்டு போய் நீங்கள் எல்லாரும் பாராட்ட அளவுக்கு எல்லா விதத்திலையும் அச்சீவ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க ஸோ அந்த விதத்தில் தான் இந்த கேள்வியை நான் உங்களுக்கே நான் வைக்க விரும்புகிறேன்